ஓம் நமச்சிவாய. அன்புள்ளங்களுக்கு வணக்கம். மும்மூர்த்திகளில் ஒருவரும் அவர்களில் முதன்மை கடவுளுமாகிய சிவனின் இன்னொரு தோற்றமே கூத்தன் திருக்கோலமாகும். நடனத்தின் 108 வகை கரணங்களிலும் வல்லவனாக கூறப்படுகிறது. நடராஜரின் தோற்றம் ஒற்றைக்காலை தூக்கி நின்று ஆடும் நிலையாகும். நடனத்திற்கு அதிபதி ஆவார். பஞ்சகுண சிவமூர்த்திகளில் நடராஜர் ஆனந்த மூர்த்தி என்று அறியப்பெறுகிறார். அவர் தனியாக ஆடியது 48. ஸ்ரீ உமாதேவியுடன் சேர்ந்து ஆடியது 36. தேவர்களுக்காக ஆடியது 12. ஸ்ரீ திருமாலுடன் ஆடியது 9. முருகப்பெருமானுடன் ஆடியது 3. நடனத்தின் 108 வகை கரணங்களிலும் வல்லவனாக இருப்பவர் ஸ்ரீ நடராஜ பெருமாள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய.